எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? தாங்க எடுத்துருக்குறேன்.
இது கப்பிசெல்லாம் இருக்கும். கொஞ்சமாக கையில் எடுத்து
நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா வேக வச்சு பண்ணி வச்சிருக்கிறேன். அது நல்லா பூ பூவாக திருவி எடுத்து
வெல்லம் இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி துருவி வச்சுதான் இருக்கோம். பார்த்தீங்கனாலே
சேர்த்துக்கோங்க.
தை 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 வித்தை செய் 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 வை.
இருக்குதுன்னு சொல்லிட்டு உள்ள ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான லட்டு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. லீவில் இருக்கிற குட்டீஸ்க்கு நம்ம ஹெல்த்தியாக லட்டு செஞ்சு கொடுப்போங்க. லட்டு செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு சத்து மாவு தாங்க எடுத்துருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா பால்வாடிலலாம் கொடுப்பாங்களே, இந்த சத்து மாவை தாங்க எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்திங்க, ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ வாங்க இந்த லட்டை எப்படி சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் மாவு எடுத்துக்கிறேங்க. இந்த மாவு வச்சு நம்ம லட்டு செய்ய போகிறோம். லட்டு செய்யறதுக்கு முன்னாடி இந்த மாவு வந்து நல்லா வந்து இது போல நல்லா வந்து சுத்தமாக ஜலிச்சு எடுத்துக்கலாம். மாவு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக தான் இருக்கும். இருந்தாலே நம்ம ஒரு வாட்டி ஜலிச்சுட்டு சூப்பராக லட்டு செய்யும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துக்கிறேன்.
பார்த்திங்கன்னா இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. இதில் பார்த்திங்க இந்த அளவுக்கு வந்து கப்பிசெல்லாம் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துடலாம். இதிலே பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் மாவும் கொட்டிக்கிறாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு லட்டு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து ரெடிங்க. இந்த மாவு வச்சு நம்ம எப்படி லட்டு செய்யலான்றதை பார்க்கலாங்க. மாவு பார்த்தீங்கன்னா தண்ணி தெளித்து புட்டு மாவு மாதிரி கொஞ்சம் லைட்டாக பிசைஞ்சு நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா ஸ்டீம் பண்ணி வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க லட்டு செய்ய போகிறோம். இப்போ மாவு வந்து ஜலிச்சு வச்சுட்டால இப்போ இந்த மாவில் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இந்த மாவில் பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு மாவை வந்து எல்லா பக்கமும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கிறாங்க. தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துக்கூடாது. இது போல் கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் தண்ணி தெளித்து தான் பிசையணுங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப வந்து கொல கொலன்னு போயிடும். அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு புட்டு மாவெல்லாம் பிசைவோம்ல அந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
தண்ணி பார்த்திங்கன்னா அதிகமாக சேர்க்காதீங்க. இது போல் கொஞ்சமாக கையில் எடுத்து இது போல் தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா இது போல் பிடிச்ச இது மாதிரி புடி கொழுக்கட்டை செய்வோம்ல, அது போல் புடிக்கு வர மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா லட்டு வந்து ரொம்பவே நல்லா வரும். நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறாங்க. தண்ணி பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் தெளித்து சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து மாவு வந்து இந்த அளவுக்கு பொல பொலன்னு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துட்டாங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கையில் பிடிச்சி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இது மாதிரி கொழுக்கட்டை மாதிரி வரணுங்க. இது போல் ஊற்றிங்கன்னா நல்லா வந்து பல பல பலன்னு போகணுங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தால் தான் லட்டு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ இந்த பிசைஞ்சு எடுத்த மாவை என்ன பண்ணலான்ட்டு பார்க்கலாங்க. இதை பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை துணியில் நாம் போட்டுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா துணியை வந்து நல்லா வந்து ஈரம் பண்ணி வச்சுட்டாங்க. இதை பார்த்திங்கன்னா இது போல் போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி பிசைஞ்சு வச்ச மாவை பார்த்திங்கன்னா இந்த துணியில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த துணியில் சேர்த்துட்டோங்க. இதை பார்த்திங்கன்னா இதை ஒரு சின்னதாக ஒரு மூட்டை மாதிரி கட்டிடலாங்க. இந்த துணி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் நினச்சி தாங்க வச்சுருந்தேன். இது போல் ஒயிட் கிளாத்தில் எடுத்துக்கோங்க. இது போல் ஒரு சின்னதாக ஒரு மூட்டை மாதிரி கட்டிடுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக கட்டிட்டேன். இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிசைஞ்ச மாவை இது போல் முடிச்சு மாதிரி போட்டு இந்த வெள்ளை துணியில் வச்சு நல்லா வந்து முடி போட்டு வச்சுட்டோங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா வேக வச்சுட்டு லட்டு செய்யும் போது லட்டு வந்து ரொம்பவே நல்லா வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டீம் பண்ணுறதுக்காக நான் இட்லி பாத்திரத்தில் அடியில் பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்துட்டு மேலே ஒரு தட்டு வச்சுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சத்து மாவை பார்த்தீங்கன்னா இந்த இட்லி பாத்திரத்தில் இது போல் வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டுட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வேகட்டுங்க. வெந்து வந்ததுக்கு அப்புறமா என்ன செய்யலான்றதை பார்க்கலாங்க. இந்த லட்டு கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில பொருளெல்லாம் சேர்த்து செய்ய போகிறோம். அந்த பொருளெல்லாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்க்கறதுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்க போகிறோங்க. வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா இந்த கப்பால் 2 கப் சேர்த்துக்கிறாங்க. ஒரு கப் சேர்த்துட்டேன். இப்போ இன்னொரு கப்பும் சேர்த்துக்கிறாங்க. 2 கப் வேர்க்கடலை சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணுங்க. எண்ணெயெல்லாம் சேர்க்காதீங்க. சும்மா அப்படியே வறுத்துட்டு மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு கொரு கொருப்பாக அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா லட்டுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வந்து இதை வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த லட்டு கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய்ங்க, அதுதாங்க ட்ரை கோகோனட்டு. அது சேர்த்து நம்ம செய்ய போகிறதுனால லட்டு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. மாவு வந்து பார்த்தீங்கன்னா வேக ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே மாவும் சூப்பராக வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம லட்டு செஞ்சுக்கலாம். இப்போ வேர்க்கடலை வறுத்துட்டு பார்க்கலாம்.
வேர்க்கடலை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வறுப்படணுங்க. வறுப்பட்டால் தான் தோலெல்லாம் நல்லா வருங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தோல் எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து மாவு வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து ஒரு 7 நிமிஷம் நல்லா வந்து வேகட்டோங்க. வெந்ததுக்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வந்து ஆறட்டும். பார்த்திங்கன்னா வேர்க்கடலை ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம தோல் எடுத்துக்கலாம்.
கொப்பரை தேங்காய் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் நல்லா வந்து சூப்பராக ஃப்ரெஷ்ஷான கொப்பரை தேங்காவை எடுத்து வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இது போல் காய் சீவரத்தில் நல்லா வந்து சீவி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா சீவி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான பூ போல் இங்கே பாருங்கள், ஆல்ரெடி நான் சீவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து வருங்க தேங்காய். இதை வந்து நம்ம லட்டோட சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷான தேங்காவும் சேர்த்து செய்யலாங்க. அது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து கெட்டு போயிடும். அதனால் இது போல் ட்ரை பண்ண கோகோனட்டை போட்டு செஞ்சோம் அப்படின்னா சூப்பராக வந்து இருக்கும்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காவையும் வேர்க்கடலையும் போடணும்னு விருப்பம் இருக்கோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த கப்பால் 2 கப் அளவுக்கு வேர்க்கடலை வந்து வறுத்து வச்சுருக்கேங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தோல் எடுக்க வரும். சூப்பராக வந்து எடுத்துக்கலாம். இதே கப்பால் 2 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்க போகிறேன். எந்த அளவுக்கு நம்ம தேங்காவையும் வேர்க்கடலையும் அதிகமாக சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா இது போல் காஞ்சி தேங்காய் போட்டால் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் இது சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அது இது போல் கொப்பரை தேங்காய் கிடைக்கலன்னா கடையிலே விற்கிறாங்கங்க ட்ரை கோகோனட், அது பவுடராகவே விற்கிறாங்க. அதை வாங்கி வந்து கூட நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இது சேர்க்காம கூட செய்யலாங்க. டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். இப்போ இது போல் நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துட்டு பார்க்கலாம். இது வந்து தேய்க்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகுங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இது எல்லாமே இதே மாதிரி தேய்ச்சி தேங்காவெல்லாம் இது போல் நல்லா பூ பூ பூவாக திருவி எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வேர்க்கடலையும் பார்த்தீங்கன்னா தோலெல்லாம் வந்து ஆல்ரெடி நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நல்லா பறித்து க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா தோலெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஒரு 10 நிமிஷமாக நல்லா வெந்துக்கிட்டே இருக்குதுங்க. மாவு வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ மாவு வந்து வெந்துச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. மாவு வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்தாச்சு. மாவு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வெந்துச்சுங்க. நல்லா வந்து நல்லா வாசனையாக இருக்குங்க மாவு வெந்து வந்துச்சுன்னா. இப்போ பாருங்க சூப்பராக வந்து மாவு வெந்துச்சா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா ஆறணுங்க. மாவு வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம என்ன செய்யலான்றதை பார்க்கலாங்க. இது வந்து இது போல் நல்லா வந்து பரப்பி வச்சுக்கோங்க. நல்லா வந்து ஆறட்டும்.
மாவு நல்லா வந்து இது போல் நல்லா பரப்பி வச்சுக்கோங்க. நல்லா வந்து மாவு வந்து கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போது வெள்ளை பாகு செஞ்சுக்கலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் இப்போது வெல்லம் சேர்த்துட்டாங்க. வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. கரைஞ்சி வந்தால் போதும், எந்த பாகுபதெல்லாம் எதுவும் வர தேவையில்லைங்க. இது கரையட்டும்.
இங்கே பார்த்தீங்கன்னா மாவு வந்து சூப்பராக கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா ஆறினதுக்கு அப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு சும்மா ஒரு பல்ஸ் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இது போல் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ வாங்க எப்படி அரைக்கலான்றதை பார்த்துடலாம்.
வச்சுருந்தோம்ல சத்து மாவு, இதை பார்த்தீங்கன்னா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் போட்டு இதையும் வந்து நல்லா அரைச்சிட்டு இந்த வேர்க்கடலையிலே சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக அரைச்சிட்டாங்க. அரைச்ச மாவு வந்து இதுலேயே சேர்த்துடுறேன். எல்லா மாவையும் அதே போல் அரைச்சி எடுத்துக்கலாம்.
எள்ளும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து கரைஞ்சி வரணுங்க. எந்த பாகு பதெல்லாம் வர தேவையில்லை, இந்த அளவுக்கு கரைஞ்சாலே போதுங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருந்த சத்து மாவுங்க. அடியில் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை பொடியும் இருக்குது. இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம துருவி வச்சுக்கிற கோகோனட் தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி துருவி வச்சுக்கிற தேங்காயும் சேர்த்துட்றாங்க. சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி வந்து நல்லா வந்து எல்லாமே ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா அப்படியே கூட சாப்பிட்லாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கனாலே தெரியுங்க. இப்போ நம்ம வெள்ளைப்பாகு போட்டு லட்டு மாதிரி பிடிக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வெள்ளைப்பாகு சேர்த்து எப்படி லட்டு பிடிக்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம ஆல்ரெடி நம்ம வெள்ளைப்பாகு செஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை பார்த்திங்கன்னா இதிலே சேர்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா தூசு மண் ஏதாவது இருக்கும், அதனால வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. வச்சு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணினீங்கன்னா சூப்பராக வந்து வெள்ளைப்பாகு வந்து கீழே வந்து வரும் பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து எல்லா பக்கமும் வெள்ளைப்பாகு படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து பத்தாத மாதிரி இருக்குது இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சோண்டு வெள்ளைப்பாகு மட்டும் சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கை வச்சு மிக்ஸ் பண்ணாதீங்க, சூடாக இருக்கும். நல்லா இது போல் கரண்டி வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறமா லட்டு பிடிச்சா ரொம்பவே சூப்பரான லட்டு வந்து ரெடி ஆகிடும்.
நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம்.
சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா லட்டு வந்து ரெடி. எடுத்து வந்து இதே மாதிரி எல்லா லட்டையும் பிடிச்சி எடுத்துக்கிறேன். ரொம்பவே ஹெல்த்தியான லட்டுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் செய்யுங்க. ரொம்பவே சிம்பிளாகவே செஞ்சிடலாங்க. இதே போல் எல்லா லட்டையும் பிடிச்சி எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்க, சூப்பராக வந்து நம்ம செஞ்ச சத்து மாவு லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே ஹெல்த்தி, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, உடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. உள்ள ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. தேங்காய்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கொப்பரை தேங்காய், ட்ரை கோகோனட் தான் யூஸ் பண்ணிக்கிறதுனால கெட்டெல்லாம் போகாது. இது போல் பாக்ஸில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. குட்டீஸ் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று எடுத்து கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுட்டு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்நாக்ஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. சூப்பரான லட்டு பார்த்தீங்கன்னா பிடிச்சி எடுத்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த லட்டு சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் லட்டு உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா சத்து மாவில், பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவில் லட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.